அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகளுக்கு அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்று தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். கலக்கடா மார்க்கெட் பொடி அன்குவாலிட்டி தக்காளிகள் 50 முதல் 100 வரை விற்றுள்ளது. 100க்கு மேல் 150 வரை, 150க்கு மேல் 250 ரூபா வரை இரண்டாவது ரகமும், 250க்கு மேல் 300 ரூபாய் முதல் தரமான தக்காளியும் அதிகபட்ச விலையாக ரூபாய் 350-உம் விற்றுள்ளது. கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டோமேயானால் பார்சல் குவாலிட்டி அதிகமுள்ள மார்க்கெட். இங்கு 15 கிலோ எடை கொண்ட சின்ன கிரேட்டின் விலை 150க்கு மேல் 200 ரூபா வரை பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 200க்கு மேல் 300 ரூபா வரை இரண்டாம் ரக தக்காளியும், 300 ரூபாய்க்கு மேல் 420 ரூபா வரை முதல் தரமான தக்காளியும் அதிகபட்ச விலையாக ரூபாய் 450-உம் விற்றுள்ளது என்பதை அறியவும். அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி 100, 150 முதல் 200 வரை விற்றுள்ளது. 200க்கு மேல் 280 ரூபா வரை முதல் தரமான தக்காளியும், 280க்கு மேல் 330 ரூபாய் முதல் தரமான தக்காளியும், 330க்கு மேல் 365 ரூபா வரை அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது. மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டோமானால் 28 கிலோ கொண்ட பெரிய கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி 250 முதல் 350 ரூபாய் வரையிலும், 350க்கு மேல் 450 வரை இரண்டாம் ரக தக்காளியும், 450க்கு மேல் 550, 570, 80 வரை முதல் தரமான தக்காளியும் அதிகபட்ச விலையாக ரூபாய் 630-உம் விற்றுள்ளது. அதேபோல் அனந்தப்பூர் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி 100, 150, 200 வரை விற்றுள்ளது. இரண்டாம் ரக தக்காளி 200க்கு மேல் 300 ரூபா வரை விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி 300க்கு மேல் 380 ரூபாய் வரை விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக ரூபாய் 430 வரை விற்றுள்ளது. Parcel quality. அதேபோல் கலிக்கிரி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இது கலர் அன்குவாலிட்டி தக்காளி பொடி அன்குவாலிட்டி 100 ரூபா வரையும், 100 முதல் 150 வரையும், இரண்டாம் ரக தக்காளி 200, 150 முதல் 200 வரையும், முதல் தரமான தக்காளி 200க்கு மேல் 250 ரூபா வரையும் அதிகபட்ச விலையே 300 ரூபாய் விற்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட சிறிய கிரேட்டின் விலை. நன்றி, வணக்கம்.
அனைவரும் லைக் செய்யுங்கள். தயவு செய்து இதுவரை பெல் பட்டனை கிளிக் செய்யாதவர்கள் கிளிக் செய்து உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். எமது வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்க பெல் பட்டனை கிளிக் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். அன்பர்களே, அனைத்து மார்க்கெட் விலை நிலவரங்களையும் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய தமிழகத்திற்கான கலர் பெஸ்ட் குவாலிட்டி என்று எடுத்துக்கொண்டால் ரூபாய் 200க்கு மேல் ரூபாய் 300, 350 வரை 15 கிலோ எடை கொண்ட சிறிய பாக்ஸின் நிலவரமாக கருதப்படும். நன்றி, வணக்கம்.